துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு அஹ், அந்த டிப்பரை மடக்கி, அதாவது டயருக்கு சுட்டு அஹ், பிடிச்சிருக்கணும். அந்த டயருக்கு சுட்ட இடத்துல வந்து அந்த சாரதி என்ன செய்யிருக்காருண்டா தப்பி ஓடிட்டார். ஸோ பாதாள உலக கோஷ்டிகள், அஹ், அதாவது வந்து அஹ், பாதாள உலக அஹ், செயற்பாடுகளால் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் இலங்கையில் அதுவும் தற்சமயம் அஹ், இந்த புது வருட காலத்தில் அநேகமாக எல்லா இடமும் துப்பாக்கி சூட்டு சம்பவம் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. ஸோ கொழும்புல அண்மையில் ஒரு கோட்ஸுக்குள்ளே ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான இந்த நேர வணக்கங்கள். இப்போ தற்போது வந்து நாட்டில் ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கு. ஸோ அந்த வகையில் இன்றைய தினம் யாழ்ப்பாண பகுதி, அதாவது யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியிலேயும் வந்து ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கு. அது சம்பந்தமாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் இன்றைக்கு விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ அதோ அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு பகிரங்கமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் இந்த முகநூல் பக்கத்தினூடாக. அது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், தான் இந்த அஹ், பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலக போகிறதாகவும், ஸோ அது தொடர்பான காணொலியாக தான் இன்றைய தினம் அனந்த் வியூவிலிருந்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க போகிறோம். ஸோ அனந்த் வியூக்கு யாராவது முதல் தரம் நீங்கள் வந்திருந்தால் அனந்த் வியூவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போய் விளக்கமான வீடியோவை நாங்கள் பார்ப்போம். ஓகே, நாங்கள் முதல்ல வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைய தினம் வந்து ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் யாழ்ப்பாண பகுதி, அதாவது வந்து வடமராட்சி அஹ், பருத்தித்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அஹ், பிரதேசத்தில இருந்து ஒரு டிப்பர் ஒன்று கலைக்கப்பட்டு வல்வெட்டித்துறை அஹ், போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பொலிகண்டி பகுதியிலே வைத்து ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்று அந்த இடத்துல ஒரு டிப்பர் ஒன்று மடக்கி பிடிபட்டிருக்குது. ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதாள உலக கோஷ்டிகள், அஹ், அதாவது வந்து அஹ், பாதாள உலக அஹ், செயற்பாடுகளால் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் இலங்கையில் அதுவும் தற்சமயம் அஹ், இந்த புது வருட காலத்தில் அநேகமாக எல்லா இடமும் துப்பாக்கி சூட்டு சம்பவம் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. ஸோ கொழும்புல அண்மையில் ஒரு கோட்ஸுக்குள்ளே ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. அதற்கு பிறகு அஹ், வீதிகளில் பல துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றன. இந்த முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாதாள உலக அஹ், கும்பல்களுக்கு இடையிலே இடம்பெறுகின்ற இந்த ஒரு மோதல்கள் காரணமாக இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அதே வேளையில் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன விஷயம்னு சொன்னால், கிளிநொச்சியிலிருந்து ஒரு மண்ணோட ஒரு மணலோட அந்த பொமிட் இல்லாமல் கள்ள மண், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொள்ளைக்குள்ளே தான் வரும். ஸோ மணல் கொள்ளையில் ஈடுபட்ட டிப்பரை வந்து அஹ், பருத்தித்துறை பிரிவுக்குட்பட்ட பருத்தித்துறை போலீஸார் வந்து பார்த்தீங்கன்னா கொடிகாமம் பருத்தித்துறை வீதியில் வச்சு தான் மறிச்சிருக்கணும். ஸோ அந்த இடத்துல அந்த டிப்பரில் வந்து வழி அனுமதி பத்திரம் இல்லைன்னு சொல்லி அதை ஓடிக்கொண்டு வந்த சாரதிக்கு தெரியும் இது கல்லை ம கள்ள மணல்னு சொல்லி. ஸோ அதனால் அந்த சாரதி என்ன செய்திருக்கிறாருன்னு சொன்னால், போலீஸாருடைய சைகைகளை மீறி அந்த டிப்பரை அந்த இடத்துல நிப்பாட்டாமல் அப்படியே ஸ்பீட்டாக இழுத்து கொண்டு போயிருக்கிறார். ஸோ அந்த இடத்துல போலீஸார் என்ன செய்திருக்கணும்னு சொன்னால், பருத்தித்துறை போலீஸார் ஜீப்பில் நின்றவ அந்த டிப்பரை தொடர்ந்து கலைத்து கொண்டு போயிருக்கணும். ஸோ அது என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, வல்வெட்டித்துறை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதிக்குள்ளே போயிடுது. ஸோ பருத்தித்துறை போலீஸ் பிரிவு அதிகாரிகள் என்ன செய்திருக்கணும்னு சொன்னால், வல்வெட்டித்துறை போலீஸ் பிரிவுக்கும் இந்த செய்தியை அறிவித்த உடனே வல்வெட்டித்துறை போலீஸாரும் இந்த டிப்பரை தேடி சுற்றி வளைத்திருக்கணும். ஸோ சுற்றி வளைத்த இடத்துல பொலிகண்டி பிரதேசம், அதாவது கடற்கரை வீதியில் பொலிகண்டி பிரதேசத்தில் வைத்து இந்த டிப்பருக்கு துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு அந்த டிப்பரை மடை, அதாவது டயருக்கு சுட்டு பிடிச்சிருக்கணும். அந்த டயருக்கு சுட்ட இடத்துல வந்து அந்த சாரதி என்ன செய்யிருக்காருன்னா தப்பி ஓடிட்டார். ஸோ பக்கத்தில் இருந்த நடத்துனர்னு சொல்லுவோம் தானே, அவர் அந்த டிரைவரோட கூட போன ஒருவருக்கு தான் ஒரு கிட்டத்தட்ட மார்பு பகுதின்னு நினைக்கிறேன், மார்பு பகுதியில் ஒரு துப்பாக்கி சன்னம் பட்டிருக்குது. ஸோ அப்படிப்பட்ட துப்பாக்கி சன்னத்தினால அவரை உடனடியாக அங்கே இருந்து மந்திகை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருக்கிறோம். நான் உங்களுக்கு இந்த இடத்துல காண்பிக்கிறேன்னு பாருங்க. மந்திகை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு போய் அவரை வந்து ஒரு அதிதீவிர சிகிச்சை பிரிவில் ஒப்படைச்சிருக்கணும். அதுக்கு பிறகு என்ன செரிக்கணும்னு சொன்னால், அந்த டிப்பரை கொண்டு அந்த மணலையும் கொண்டு பருத்தித்துறை போலீஸார் தங்களுடைய போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு சென்றிருக்கணும். இது சம்பந்தமான இந்த டிப்பர் எங்கேருந்து வந்தது, என்ன நடந்தது, இந்த ராய் சாரதி எங்கே என்று என்ற ஒரு செய்திகளை வந்து பருத்தித்துறை போலீஸார் வந்து மிகவும் ஒரு வேகத்தோட அதை தேடி ஆராய்ந்து கொண்டிருக்கணும். ஸோ இன்றைய தினம் பருத்தித்துறை பகுதியில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இதுதான். ஸோ இது போல செய்திகளை நாங்கள் உங்களுக்கு அடிக்கடி உங்களுக்கு தருவோம். அடுத்த செய்தி என்னன்னு சொல்லி சொன்னால், ஸோ அடுத்த செய்தி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த டாக்டரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை பற்றி கதைக்காத நாட்களே இல்லை, கதைக்காத நபர்களே இல்லை. இப்போ அவர் கடைசியாக என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் வந்து இப்போ தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து அவருக்கு அடுத்தபடியே அவருடைய ஊசி சின்னத்தில், அதாவது தேர்தலை கேட்டு ரெண்டாம் இடத்துல விருப்பு வாக்களை பெற்றிருக்கிற இந்த அடிக்கடி மக்களால் போற்றப்படுற தங்கம் என்று சொல்கிறார். அதாவது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களே சொல்லியிருந்தார் தங்கம் என்று சொல்லி, அதாவது வந்து அவர் சட்டத்தரணி கௌசல்யா அவர்களுக்கு தான் தன்னுடைய பதவியை கொடுத்துட்டு தான் தமிழ் மக்களுக்காக வருகின்ற மாகாண சபை தேர்தலிலே களமிறங்க போறேன் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். இதற்கு முன்னுக்கு அவர் நிறைய பேர் நிறைய விஷயமெல்லாம் கேட்டிருந்தார். நான் யாரும் கட்சிகளோட இணைந்து போட்டியிடவா, இல்லைன்னு சொன்னால் தனிய ஏற்கனவே ஒரு சுயேட்சையாக போட்டியிட்டு சுயேட்சையாகவே வெற்றியீட்டி அதிக வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் சென்ற ஒரு வேட்பாளர். ஸோ அதே மாதிரி நான் தனியவே இதுகளை, அதாவது எலெக்ஷனை கேட்கவா, தேர்தலில் நிற்கவா, களமிறங்கவான்னு சொல்லி மக்களுடைய விருப்பத்தை எல்லாம் கேட்டிருந்தவர் இப்போ அவர் தன்னிச்சையாகவே ஒரு முடிவு எடுத்திருக்கார். மக்களுடைய விருப்பத்தையும் சேர்த்து தான் தனியவே மீண்டும் இந்த மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டு ஒரு வெற்றி ஈட்டுவேன் என்ற நம்பிக்கையோட மக்கள் தனக்கு ஒரு ஆணையை வழங்கி பாராளுமன்றம் அனுப்பினது போல இந்த மாகாண சபைக்கும் தன்னை அனுப்புவார்கள், தன்னோட சார்ந்தவர்களையும் அனுப்புவார்கள் என்ற நம்பிக்கையோட இப்போ என்ன செய்ய போறாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய கௌசல்யா அவர்களுக்கு, அதாவது சட்டத்தரணி கௌசல்யா அவர்களுக்கு தன்னுடைய பாராளுமன்ற உரிமையை கொடுத்துட்டு, அதாவது பாராளுமன்ற பதவியை கொடுத்துட்டு தான் மாகாண சபையில் இறங்கிக்கிறார். ஸோ இது அர்ஜுனா, டாக்டர் அர்ஜுனா மாதிரி அவ பேசுவாவா இல்லை எழும்பி கதைப்பாவா என்றதான் மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு சந்தேகம். அப்படி இருந்தாலும் மக்கள் அவருக்கு விருப்பு வாக்குகளை செலுத்தியிருந்தார்கள். ஸோ தொடர்ச்சியாக நாங்களும் பொறுத்திருந்து பார்ப்போம், கௌசல்யா பாராளுமன்றத்தில் டாக்டர் அர்ஜுனா ராமன் அவர்களை போல தட்டி கதைப்பாவா இல்லை எழும்பி நின்று மக்களுக்காக, தமிழ் மக்களுக்காக கேட்பா என்று சொல்லி நாங்கள் இருந்து பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இப்போ என்ன நடக்க போகுதுன்றதை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறதுக்கு தான் தயாராக இருக்கிறோம். ஸோ டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து கௌசல்யா அவர்களுக்கு கொடுத்து தான் வந்து மாகாண சபை தேர்தலில் போட்டியிட போகிறன்றதை தன்னுடைய ஃபேஸ்புக் தளமாக எல்லாருக்கும் பகிரங்கமாக அறிவிச்சிருக்கிறார். ஸோ இப்போ என்ன நடக்க போகுதுன்றதை நாங்களும் பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ Ananth view செய்திகள் வந்து இன்றைய தினம் உங்களுக்கு இவ்வளவு தான். ஸோ மறக்காமல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் Ananth view. நன்றி மக்களே.